வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது திரிபலா சூரணம் சம்மந்தம் பார்க்க போகிறோம். திரிபலா அப்படிங்கிறது வந்து கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூணு சேர்ந்ததான் திரிபலா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திரிபலாவுடைய குணங்கள் சம்மந்தமாக நான் சொல்கிறேன். அதில் இந்த திரிபலாவில் சேர்க்கக்கூடிய இந்த மூன்று பொருட்கள் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு பொருளுடைய அதோடைய குணங்கள், அது மட்டும் இல்லாமல் சுத்தி செய்யக்கூடிய முறை, இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், அப்போ தான் புரியும். இது வந்து கடுக்காய், இதுதான். இது வந்து ஒரு மலமிளக்கி. அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் உள்ள வாயுக்கள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றி பசி உணர்வை தூண்ட செஞ்சு நல்லா வந்து உடம்புக்கு வந்து ப பசி உணர்வுலாம் தூண்டும். நல்ல ஒரு மலமிளக்கியாகவும் இது வந்து வேலை செய்யும். இன்னும் இது பற்றி சொல்லப்போனால் இந்த வீடியோவுக்கு வந்து இடம் பத்தாது, அந்த அளவுக்கு கடுக்காயை பற்றி நம்ம நிறையா விஷயம் சொல்லலாம். அது மாதிரி ஒரு ஒரு உன்னதமான பொருள். இது முறையாக வந்து சுத்தி செஞ்சு நம்ம வந்து உபயோகப்படுத்தணும். இது சுத்தி செய்யக்கூடிய முறையை பற்றி நான் சொல்கிறேன். இதுதான் கடுக்காய். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கிக்கிறணும். வாங்கிட்டு உள்ளே உள்ள விதையை மட்டும் உடச்சி எடுக்கணும். அது கடுக்காயை உடச்சோம்னா உள்ளே ஒரு விதை இருக்கும். அந்த விதையை தூக்கி போட்டுடணும். அது வந்து சாப்பிட்றதுக்கு உகந்ததில்லை. அது தோலை மட்டும்தான் நம்ம உபயோகப்படுத்தணும். இந்த தோலை வந்து இடித்து எடுத்துட்டு பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, பச்சரிசியை கழுவு நீர்னு சொல்லுவாங்க. பச்சரிசியை கழுவி மொதல் தண்ணியை ஊற்றிடணும். ரெண்டாவது நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கணும். அந்த தண்ணியில் இந்த கடுக்காயை ஒரு நாள் இரவு முழுக்க ஊற வச்சு எடுக்கணும். இது இலகுவான சுத்தி. பெரிய சுற்றிலாம் இருக்குது. அதாவது கல் சுண்ணாம்பு தெளிநீரில் வந்து ஊற வச்சு எடுக்கணும். அதுக்கு இது வந்து வீட்டில் செய்கிறதுக்கு வந்து இந்த பச்சரிசியோட கழுநீரே போதுமானது. நல்லபடியாக வந்து ஒரு நாள் இரவு முழுக்க ஊற வச்சு எடுத்து வெயிலில் காய வச்சு வச்சுக்கணும். இதுதான் இதோடைய சுத்தி. அடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது நெல்லி. இது வந்து நெல்லிக்காய். இது வந்து நெல்லி வற்றல்னு சொல்லி சொல்கிறாங்க சொல்லுவாங்க. இது வந்து எதனால் நெல்லி வற்றல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம நெல்லிக்காயை வாங்கி பாலில் அவிச்சு நம்ம வந்து இது காய வச்சு வச்சுருக்குறோம். இது வந்து நெல்லி வற்றல். இதை வந்து இந்த திரிபலாவுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். இந்த நெல்லி வற்றலுக்கு உண்டான நெல்லிக்காய்க்கு பொதுவாக உள்ள குணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்பு வந்து குளிர்ச்சியாக்கும். உடம்பு ரொம்ப உஷ்ணமாக உள்ள உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து உடம்பை குளிர்ச்சியாக்கும். உஷ்ணத்தினால பல வகையான பிரச்சனைகள், பல விதமான நோய்கள் வந்து உடம்புக்கு வரும். அந்த வகையில் வந்து உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்துறதுல வந்து இந்த நெல்லிக்காய் வந்து நல்ல ஒரு ஒரு புரோஜனமான ஒரு பொருள் இந்த நெல்லிக்காய். இதை வந்து சுத்தி பண்ணி தான் வந்து உபயோகப்படுத்தணும். இதோடைய சுத்தி முறையை பற்றியும் நான் சொல்கிறேன். இது வந்து நெல்லிக்காய். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட்டில் வாங்கிக்கிறணும். வாங்கி இட்லி சட்டியில் பசும் பால் ஊற்றி அதுக்கு மேலே தட்டு வச்சு அதுக்கு மேலே துணியை விரித்து அதுக்கு மேலே இந்த நெல்லிக்காயை வச்சிடணும். நெல்லிக்காயை வச்சு நல்லா வெந்துடணும். நல்லா வெந்த பிற்பாடு எடுத்து அதில் உள்ள அதை கட் பண்ணி அதில் உள்ள விதைகளை தனியாக எடுத்துடணும். எடுத்துட்டு நெல்லிக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வெயிலில் காய போட்டு எடுத்துக்கணும். இதுதான் வந்து நெல்லிக்காயோட சுத்தி முறை. அடுத்ததாக வந்து இது தாண்டிக்காய். தாண்டிக்காயும் அதே மாதிரி நம்மளுடைய உடம்புடைய பித்த ரோகங்களை சரி செய்யும். உடம்புல வந்து பித்தம் மிகுதி ஆகுது பார்த்தீங்களா, அந்த பித்த ரோகங்களை சரி செஞ்சு உட்சூடுகளை எல்லாம் வந்து இதுவும் நீக்கக்கூடிய தன்மை உடையது இது. இதுதான் தாண்டிக்காய். இதுவும் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை எப்படி சுத்தி பண்ணணுன்னா, கடுக்காய் எப்படி சுத்தி பண்ணணுமோ அதே மாதிரி தான் இதையும் இடித்தோம்னாக்கா உள்ளுக்கு வந்து ஒரு விதை இருக்கும். அந்த விதையை தூக்கி போட்டு தோலை மட்டும் தான் உபயோகப்படுத்தணும். இது வந்து தாழை விழுது சாறில் சுத்தம் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் தாழை விழுது சாறு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து இதுவும் வந்து அந்த பச்சரிசி கழுநீர் இருக்குது பார்த்திங்களா, அது கடுக்காய் ஊற போடும்போது இதை தனியாக ஊற போட்டுடணும். ஊற போட்டால் இதுலேயும் மஞ்சள் கலரில் தண்ணி வரும். அந்த தண்ணியை ஊற்றிட்டு இதை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கிறணும். இது வந்து நார்மலாக சுத்தம் பண்ணாமல் செய்கிறதுக்கு இது மாதிரியான ஒரு சுத்தியாவது செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம பதிவிடுறோம். இது வந்து தாண்டிக்காவுடைய சுத்தி. மூணு ஒன்று சேர்ந்து திரிபலா அப்படிங்கிற இந்த ஒரு சூரணத்தை நம்ம தினமும் சாப்பிட்டுட்டு வரணும். குறைஞ்சது வந்து ஒரு வருடத்துக்கு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலமாவது ஒரு நபர் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் என்றும் ஒரு இளமையாக இருக்கலாம். முதுமைக்கு சீக்கிரமாக போக மாட்டாங்க. வயிறு சரி செய்யும். மெயினான பிரச்சனை வயிற்றை சரி செஞ்சிட்டோம் அப்படி சொல்லி சொன்னாமல் எல்லாமே உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் நல்ல முறையில் செயல்பட ஆரம்பிச்சிரும். ஆனால் வந்து ஓரளவுக்கு எல்லாருமே திரிபலா உபயோகப்படுத்துகிறாங்க. என்ன ஒரு தவறு செஞ்சிடுறாங்க அப்படி சொல்லி சொன்னாக்கா, கடைகளில் போய் வாங்குறாங்க. திரிபலா வந்து சூரணமாக கடையில் விற்கிதுன்னு கடையில் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் கடையில் வாங்கி சாப்பிட்றது வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு புரோஜனமாக இருக்காது. அவங்க சுத்தி பண்ணுறாங்களா சுத்தி பண்ணலையா அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ரெண்டாவது, ஒரு பொருளை தூளாக்கிட்டா பொடி ஆக்கிட்டா அதில் என்ன வேணாலும் சேர்க்கலாம், அது ஒன்றுமே தெரியாது. எல்லா கம்பெனிக்காரங்களையும் நம்ம வந்து குறை சொல்லலை. ஒரு சிலர் வந்து ரொம்ப அஜாக்கிரதையாக வந்து வேலை செய்கிறாங்க. நம்ம நேரடியாகவே ஒரு சில இடங்கள்ல நம்ம பார்த்துருக்குறோம். அதனால தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து நல்ல முறையில் சுத்தி செஞ்சு நம்ம வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவு செஞ்சு வச்சுட்டா போதும். மூணு மாதத்துக்கு அந்த வந்து தாங்கும் இந்த சூரணம். ஒவ்வொரு பொருளுடைய சுத்தி முறைகளும் அதோடைய பலன்களையும் பார்த்தோம். இப்போ அளவு முறைகள் பார்ப்போம். அளவு முறைகள் வந்து எல்லாமே சம எடை, அதாவது நூறு நூறு கிராம் கொடுக்க போடணும். ஆனால் நீங்கள் வாங்கும் போது கால் கிலோ வாங்கிக்கிறணும். ஏன்னா அதில் வந்து விதைகள் இருக்குது. நம்ம வந்து திருப்பி வந்து அதை சுத்தி பண்ணி காய வைக்கும்போது எடை குறையும். கால் கிலோ வாங்கினா தான் உங்களுக்கு ஒரு நூறு கிராம் அது கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாம் சுத்தி செஞ்சு நூறு நூறு கிராம் எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி சலிச்சு வச்சுக்கிடலாம். வச்சுக்கிட்டு இரவு படுக்கும்போது சுடுதண்ணியில் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரணும் சாப்பிட்லாம். அதாவது எப்படின்னா ஒரு அஞ்சு கிராம்லேருந்து பத்து கிராம் வரணும் அளவு. ஆளுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை கூட குறைய செஞ்சுக்கிறலாம். நல்ல பிரயோஜனமாக இருக்கும். செய்ய முடிஞ்சவங்க செஞ்சு உபயோகப்படுத்திக்கோங்க. இது மாதிரியான சித்த மருத்துவ குறிப்புகளை பார்க்குறதுக்கு எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நன்றி.